எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகே. அண்ணே வாங்க, அதே எஸ் எஸ் கோயில்பட்டி தானே? எஸ் கோயில்பட்டி, ஆமா அதே ஊர் தான், அதே கிராமம் தான்.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஒரு கல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் அவ கத்து உசுர போலதான் நினப்பான்.
சிங்கராச கம்பெடுத்த சிங்கம் புலிதான் ஒதங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் போலிதான் உறங்கும்.
காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்முடிக்கு சம்சாரிக்கு தோள் கொடுக்கும் மூத்த புத்துரு. ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி. அடடா எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகரகாவ செஞ்சு சூறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நடப்பான்.
சிங்கராச கம்பெடுத்த சிங்கமொழி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் மூலிதான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
எர்முடிக்கு சம்சாரிக்கு தோள் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி. நாடக நாடகம் ஒன்னும் ஒரு இந்த மகன் ஓடுறானே.
அண்ணே
அப்பா அப்பா என்ன அன்பாளையத்துல எம் மகளுறாளே. ஏ நாடக நாடகம் ஒன்னும் மாசம் முப்பது இந்த மகன் ஓடுறானே. ஏ அப்பா அப்பா என்ன வீட்டில உம்மகளுறாளே.
ராதாண்ணே
ஏதந்தானா தனானா தனதானா நானா.
MKR அண்ணே
ஏதந்தானா தனானா தனதானா நானா. நான் கட்டி காத்த என் இடியப்ப கம்பெனி
இடியாப்பம்
இப்படி இடியப்ப ஊசி கிடக்கடா. எங்கடா என் தம்பியை ஊரா? நான் கட்டின என் முயக்கண்ணி அத்துட்டு போயிருச்சடா. எத்தனை பேர் இருட்டில் போய் பயந்துக்கிட்டு நிற்கிறானோ, எத்தனை பேர் அவன் வண்டியை விட்டுட்டு வேற வண்டியை தள்ளிட்டு போறான்.
பொம்பளை ஆள் நெருக்கி போயிருச்சு, அதுக்குள்ள சாணியோட போயிருச்சு. எல்லாம் சாணி தெளிக்கடா பேப்பைமேனே.
அண்ணே அப்படி சொல்றா பரதேசி பையமா என்ன?
நன்றி ப்ரோ. இந்த முக்காரை போட்டாங்க, நாளைக்கு லீவா. பள்ளிக்கூடமாக இருந்தால் ஒரு நாள் லீவ் விடுறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. வந்து நிற்கிற என்னைய பொம்பளையால் உரம் பார்க்கும்போது ஏதோ உரல் வைக்கிற மாதிரியே தெரியும். விதி இந்த நேரத்தில் தெரியும் பாரு. ஆ இங்கே வா. ஆமாம், பன்னெண்டு ஏக்கர் இடம் வாங்கிட்டேன், பென்சிங் பண்ண ஆளு கூப்பிட்றேன். எங்கிட்டாவது இருக்கட்டும் பண்ண, எங்கே வேணா உட்காருங்கப்பா. குறிஞ்சி நாட்டினுடைய கடவுள் யாருன்னா முருகப்பெருமான். குறிஞ்சி நாட்டுக்கே தலைவர் யாருன்னா எங்கப்பா
தலைவர் மயன்னா என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர வீட்டில் இருக்க வேண்டிய நான் என்ன
தலைவர் மயங்களுக்கு பசிக்காதா? தலைவர் மயங்களுக்கு பாசம் இருக்காதா? கண்ணீர் வராதா? தம்பி அகண்ட மடுவு முண்டை யாரா நேரத்தில் பேசினேன் தம்பி நல்லா இருப்ப போன வைப்பா.
அப்படி சொல்லுங்க.
உன் மண்டையை பார்க்கும்போது எனக்கு சீன்னு தான் வருது. என்னடா இப்படி படுத்து கிடக்குதா? வாங்கோலி உப்புமாவுதுன்றது மாதிரி கிரிச்சின்னு எடுத்துட்டு போ. எங்க அப்பா பேரு இடியப்பம். எங்க அப்பாவுக்கே இடியப்பா வச்சான் பாடுறான். வந்தாண்டா ஸ்கூல் ஸ்டூடெண்ட், படிப்பு அப்படி வரும்பா. இந்தா கிளம்பிட்டாங்கல்ல. எத்தனை பரீட்சை வந்தாலும் அதுல இடியப்பம் பருத்திப்பால் ஏங்கோ எஸ் கோயில் பற்றி வாங்கோ அதை எழுதி வை. டீச்சர் எருத்தடிச்சு உதயட்டு.
I love you teacher, I love you.
I love you teacher. வெவ்வேற கிடமாட்டு முண்டை
எங்க
தம்பி சேரோட விழுந்தேன்னா அப்புறம் தையல் போடுறதுக்கு நேரத்தில் என்ன தூக்கிட்டு போக முடியாது, லோலர் இல்லை. எங்க அம்மா பேரு டீச்சர்.
டீச்சர் ஏழை
ஏண்டா எங்க அம்மா பேரு நங்கு
நங்க நானே அம்மாவுக்கு பேர் வச்சிருக்கேன்.
நங்கி மோகினி ப்ரோ. எங்க அம்மா ஒரு புள்ள ரெண்டு புள்ள வைக்கல, ஏழு புள்ளைய பதிச்சு.
பெரிய ஸ்காடு ஒர்க்குனே.
ஆடு ஒரு எங்க அப்பா டாட்டாசில் எனி டைமும் வெங்காயம் ஏற்றிக்கிட்டே இருந்தா.
என்ன டெய்லி வெங்காயம் ஏற்று வரானே.
ஏன் நீ வேணா உருளைக்கிழங்கு மூடிய சரிச்சு விட்டு போறியா தம்பி?
என்ன ஏழு பிள்ளைய பெற்றிருக்காங்களே, வேற வேலை வெட்டிக்கலாம் இல்லையா?
மணி ஆ
சோறு தண்ணியில் இங்கே.
நீ வேணா ஒரு தீப்பெட்டி ஆஃபீஸ் ஆரம்பிச்சு கொடு. பாப்பா பெத்துட்டாங்க, நீ வா தம்பி, பீரோல எடுத்து விட்டு வாப்பா. வேட்டி சுருண்டு கிடக்கடா, அட்டை பூச்சி கிடந்த மாதிரி
அண்ணே
இருப்பா. தம்பி எனக்கு ஒரு உதவி செய்றியா?
என்னங்க ஐயா உதவி பண்ணணும்?
இந்த ஊரை விட்டே போயிரு.
நான் போயிட்டா யார் கொரோனா இடத்துக்கு வாசிக்கிறது?
Sorry bro, wrong number.
அப்படி
தம்பியா இருந்தாலும் வயசுல நீ இளமையா இருக்க, உன் உடம்பு இப்படி கிடக்கடா சாரா பாம்பு ஈண்டது மாதிரி. தம்பி நெஞ்சு மசுறு முண்டை எனக்கு ஒரு உதவி செய்ப்பா.
என்ன ஐயா உதவி பண்ணணும்?
உங்க ஊர் பக்கம் எதுவும் பொம்பளை இருக்கா?
பொம்பளை நிறைய பேர் இருக்காங்களே.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
என்னண்ணே இப்படி பொசுக்குன்னு சொல்லிவிட்ட?
பொசுக்குன்னு சொல்லல, தீய வச்சு சொல்லவா?
மகாராசா மாதிரி இருக்க உனக்கு யாருன்னே பொண்ணு கொடுக்கலன்னு சொன்னது.
கொடுக்கலடா முண்டை, விடுவேன். அதை ஏன் அழுதுகிட்டு இருக்க? கொடுக்கலன்னா விடுவேன். பெரிய ஃபீலிங் கொண்டு வர்றாரு சிவாஜி கணேசன். எனக்கு ஒரு உதவி.
அண்ணே
அப்பா ஐயா ஐயா மேலகல விழுந்துடாதடா.
கவலைப்படாதண்ணே, என் குடும்பத்துல ஒரு பொண்ணு இருக்கு.
அதை கொண்டு போய் கரண்ட் அடிக்க விடு.
ஐயோ
சரி, கல்யாணம் பண்ணி வையா. ஆள் எப்படி இருக்கும் உங்க தங்கச்சியா?
என் தங் எப்படி மச்சான் அதுக்குள்ளே கரெக்டா சொல்றீங்களே?
ஏன்னா எத்து பல்லு முண்டை.
சரி, என் தங்கச்சி அப்படிலாம் இருக்காது, அழகு தேவதையா இருக்குங்க.
ஆ தேவதையோ அது முந்திரி பருப்பு விதையோ. உங்க தங்கச்சியை கூட்டுவாங்க. இயேசு கோயில்பட்டியில் உள்ள எங்கள் அக்கா தங்கச்சியை பூரா வாயடைச்சு நிற்கணும். அப்படி அழகா கூட்டுவா.
அழகா கூட்டு வரங்க.
எதுவும் கச்சக்கரோட தூக்கிட்டு வந்துடாதடா.
ஆஹா, என் தங்கச்சி அழகுக்கு ஈடாக இங்க யாருமே இல்லை.
சீக்கிரம் போங்க. காலையில் இங்கேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டு முதல்ல இரவு நான் சுடுகாட்டுக்கு போகணும், இல்லை கம்மங்காட்டுக்கு போகணும். என் பொண்டாட்டி வர போறா. எங்கள் அக்கா தங்கச்சி மத்தியில் நான் கல்யாணம்.
மச்சான் என் தங்கச்சி வந்திருக்குங்க. ம்,
ஏன் ஊரு ஜனமே சிரிக்குது? உங்க தங்கச்சி கிச்சு காட்டுதா?
என் தங்கச்சியை பார்த்து எல்லாம் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க. ஐயோ உம்பிட்டு அழகா இருக்காங்களே பொண்ணு.
உங்க தங்கச்சியா?
ஆமா மச்சான்.
ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க. நான் இன்னைக்கு தானே புதுசா பார்க்கிறேன். பேச சொல்லுங்க மச்சான். ஊரு ஜனமே சிரிக்கிறத பார்த்தா ஏதோ என் நெஞ்சில உலக்கிட்ட குத்துற மாதிரி இருக்கிறா.
தாயி
வேற எதையும் கொண்டு வந்துடாரா கண்டங்கிற பாம்பு.
இருமா, மூடு வருது, இங்கெல்லாம் அமுக்கக்கூடாது.
என்ன இவங்கிட்டே புலங்குறாங்க?
இல்லைங்க, அப்படித்தான் சின்ன பிள்ளைங்க விளாடுவான்.
முறகாட்டவைய குடும்பத்துல மொச்ச பயிர் விதிக்கிட்டு இருந்தாங்களா எட்டு பேர்.
இருங்க மச்சான். தங்கச்சி இருமா, ஒரு மாதிரி இருக்குல்ல, இங்கேயே அமுக்கிட்டு இருக்க.
சரி மச்சான், நீங்க புலங்குங்க, சொல்லி விடுங்க, வளகாப்புக்கு வாரேன்.
இருங்க மச்சான். ஆமா வெக்கப்படுதுங்க, நீங்க நினைச்சு ஏன் மடுவில் கைக்க வைக்குது.
வெக்கப்பட்டா தகரத்தை ஓட வச்சுக்குங்க.
மச்சான் என் தங்கச்சி காமாட்சிய பாருங்க.
ஆ காமாட்சியா இல்லை முட்டை பச்சையாடா?
காமாட்சிங்க.
ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க மச்சான். அது வாய்ஸை கேட்டுக்கு நான் சூப்பர் சிங்கர் போகணும்.
அத்தான்
என்ன கோலப்பொடியை தரையில வலிக்கி விட்ட மாதிரி சத்தம் வருது?
என் தங்கச்சி பேசுதுங்க.
தங்கச்சி பேசுதா கிழிச்சிட்டு எடுக்குதாடா?
அத்தான், நீங்க தான் மாப்பிள்ளையா?
என்ன அடமுண்டையா இருக்கா? இப்படி ஒரு தொண்டைய சிவகங்கை மாவட்டத்திலே கிடக்கலையாடா?
கேப்ப
நீங்க தான் மாப்பிள்ளையா? மாடுகளெல்லாம் அத்துட்டு போயிருமாடா முளைக்குச்சியோட.
தங்கம், கேப்பக்குள்ள மோரை கலக்காத தொண்டை கட்டிக்கும் சொன்ன கேட்டியா?
நாளைக்கு மட்டும் குருண மருந்தை கலக்குங்க. அத்தான் மச்சான் ஏதாவது ஒன்று சொல்லுங்க மாமா. அம்மா
அத்தான் மச்சான்.
மச்சான பார்த்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ள? ம் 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 ம்.
இந்த கரையாம்புத்த மூடுத்தா. ஏழை போலீஸ் கேஸ் எல்லாம் முடிச்சிட்டீங்களாடா? பிரேத பரிசோதனத்துக்கு போனீங்களாடா?
என்ன பிரேதமா மச்சான்? என் தங்கச்சிங்க அது.
உன் தங்கச்சியா இல்ல கண்டங்கருவாவாடா? ஏழை அது என்னடா நல்லா அம்பு வைக்கப்படல படம் எடுத்த மாதிரி இருக்கு மண்டையும் கிண்டையும்.
என் தங்கச்சி அழகு தேவதை காமாட்சிங்க.
காமாட்சி எங்கன்னு காமிக்காத முனி அடிச்சிடான். ஆத்தா என்னை மன்னிச்சுக்க காமாட்சி. ஏய் கையை சுடக்குன்னு ஒடிச்சு போடுவேன்.
ஏன் போங்க,
வாடா. ஏன் சீக்கா
நான் உங்களை ஏமாத்த விரும்பல.
முழுகாம இருக்கியா?
நான் ஏற்கனவே ஒருத்தர்ட்ட மனசை விரு கொடுத்துட்டேன்.
மனசை கொடுத்துட்டீங்கன்னா வட்டி எவ்வளோன்னு கேளு மீட்டுறேன்.
யாரா தங்கம்?
அண்ணே
என்னடா தங்கச்சி சொல்ற?
இல்லை ரொம்ப நடிக்காதேடா, ரெண்டு பேரும் சம்பளம் தர மாட்டேன்டா.
அண்ணே, என் கூட படிச்சவன் ஏமாத்திட்டேன்.
ஒரிஜினல் பொம்பளை மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அவன்.
அண்ணே,
படுத்தவனா?
என் கூட படிச்சவன் என்னை ஏமாத்திட்டான்.
பேரு என்னடா?
பேரு சுப்பிரமணி
சோம்புரானா?
வினோத்.
ஏ வினோத். யாரு இது பண்ணாலும் ரொம்ப நடிக்காத அரைஞ்சு விடுவேன்.
ஆ தொடாதீங்க. ஐயோ,
காமாட்சி நீ இல்லாட்டா என் வீடு இருட்டா கிடக்கும்.
நீங்க கட்டி பிடிக்கும் போதெல்லாம் அந்த வினோத்து ஞாபகமா வருது எனக்கு.
யார் அந்த வினோத்தை சொல்ல அவனை கண்டதும் வெட்டி போறேன்.
வினோத்தோ அவன் சோழநாத்தோ I love you.
ஐயோ, நான் ஏற்கனவே மூணு மாசம் முழுகாம இருக்கேங்க.
தங்கச்சி தலையில இடிய தூக்கி போடுறியம்மா.
அந்த பிள்ளை பிறந்தாலும் வெள்ளாட்டம் முழுக்க ஜெயிச்சு தான்டா இருக்கேன். என்ன பிள்ளை பத்து ரூபா பெரிய பிள்ளை பத்தவனே ரெண்டரை கிலோ வந்து விழுக போறேன்.
அண்ணே,
முடுக்கானா கரு குளிச்சு போய் கிடக்கேன்.
நான் வாழ்க்கை கொடுத்தா நான் அந்த வினோத்துக்குத்தான் வாழ்க்கை கொடுப்பேன்.
ஏமா வினோத்தோ கோல் கட்டி போ, என்னை கட்டிக்கங்க.
அவன் அவ்வளவு அழகா இருப்பேன் என்ன மாதிரி.
நான்
நீங்க கருவாடு உட்காந்த பூனை மாதிரி இருக்கீங்க.
நான் போன மாதிரி
உங்க மூஞ்சிய போய் பாருங்க கண்ணாடியில.
உன் மூஞ்சியை போய் பாரு, செருப்புட்டு அடிச்ச மணிப்பரிசு மாதிரி இருக்கு. இருந்தாலும்
அண்ணே
தங்கச்சி
அண்ணே, பெரிய அவதாரி பண்ண இருப்பாங்க இருக்கேனே.
என்னடா தங்கம்?
கட்டி பிடிச்சிட்டு உரச வர்றியா அண்ணே?
உள்பாவடைக்கு பாரு சால்வையை கட்டிட்டு வந்திருக்காங்கடா. அட நாசமா போக இந்த கொல்ல கழிச்சலாடா.
ஆடாமல் ஆடி
ஆடாமத்தான் ஆடுவ, உன் காலு கப்ப கால் முண்டை.
ஆண்டவன் வா
ஏய் ஓ மைக் கம்பியில குத்தி விட்டானே, நாசமா போக. காமாட்சி,
காமாட்சி,
நீ இல்லாத இடத்துல நான் ஒரு நாளைக்கும் காலை வைக்க மாட்டேன். என்னை கட்டிக்க.
நீங்க கால் ஐயா அத்தான் என்னை மன்னிச்சிருங்க அத்தான்.
கும்பிட்டு விழுகிறேன், மூத்தர வாட அடிக்குது.
ஐயோ மச்சான் காலெல்லாம் விழுகிறாரே, இறக்கம் இல்லையா உனக்கு?
அண்ணே எனக்கு இறக்க இருக்கு, உனக்கு மனசு இருக்கா?
ஏண்டா தங்கம்
என்னை அந்த மூஞ்சி கட்டி வச்சுட்டேன்னா நாளைக்கு ரோட்ல போகும்போது உன்னை என்ன சொல்லுவாங்க? இப்படி அழகான கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு போய் கையில கட்டி கொடுத்துட்டானே.
விதி.
பத்தியா ரெண்டு பேரும் ரெண்டு அறை வாங்க போறாங்க. தாயி, இந்த கோயில் பற்றி எங்க அக்கா தங்கச்சி அழகோட நீ அழகு என்னத்தா, நீ எந்த ஓசி பஸ்ல ஏறினாலும் கண்டக்டர் வேலையை விட்டு போயிடுவானே.
தாய் மீனாட்சி காப்பாத்துவா,
டிரைவர் கொண்டு போய் ஊரணில சாச்சிருவேன்.
தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
உங்க ரெண்டு பேர்த்தையும் எந்த பையன் காப்பாத்துறேன்னு இப்ப பாக்குறேன். அத்தா நீ பொம்பளை, நான் ஒன்றும் சொல்லதாயி. ஓ ஏய் சுடக்குன்னு கட்ட வரல பிதுக்கிட்டு அடிப்பேன். உன் முகத்துல முழிச்சுதான் பிள்ளைகளுக்கு சேனை வைக்கணும்.
அண்ணே
காமாட்சி
பிறக்கிற உள்ள உரம் உன் மூஞ்சி மாதிரி இருந்துச்சுன்னா எவன் பொண்ணு கொடுப்பேன். அத்தா கிளிய வளர்த்து குரங்கு கையில கொடுத்தோம்னு சொன்னியே என் தாயி, என் புத்துரு, என் செல்ல குட்டிய மீனாட்சி, என் அழகி, என் கோக்கர முண்டை. இதுல அத்தா எனக்கு கேட்கல காது தாயி.
தொடாம பேசுங்க.
இருங்க இருங்க, தொடுற இடத்துல எல்லாம் பூச்சி மருந்து ஓட்டு விடுறேன். யார் இதுல கிளி? நீ கிளியா நான் கிளியா? நான் குரங்கா நீ குரங்கடா தங்கா?
நான் கிளி.
கிளி முகரைய பாரு, கருக்குளிச்சோ காக்கா மாதிரி இருந்தது கிளியா.
அண்ணே
காமாட்சி
அண்ணே அடிக்கிற அண்ணே
கவலைப்படாதடா மச்சான், மச்சான் அப்படிதான் குறும்புக்காரருமா.
நீ அடிச்சு விடுறியா?
என்னை கட்டி கொடுத்துட்டா நீ யார் என்னை கட்டி பிடிச்சு படுப்ப?
அவ செவத்தை நக்கிட்டு கிடப்பார்.
தங்கச்சி மச்சானை ஏத்துக்கடா தங்கம், எனக்காக
நீ சொல்றதுக்காக ஏத்துக்கிறேன்.
என்னை கல்யாணம் வச்சுக்கிறோம்.
உங்க விருப்பமே என் விருப்பம்.
மச்சான் கல்யாணத்துக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு எங்க எங்க குடும்ப வழக்கப்படி நீங்க ஒண்ணு பண்ணணுங்க.
முண்டமா வரணுமா?
இல்லைங்க அதுல நல்லா இருக்காது. என் தங்கச்சிக்கு நீங்க உதட்டோடு உதடா முத்தம் கொடுக்கணுங்க. தங்கச்சி காமாட்சி,
ஐயோ அதுக்கு என்னை நான் சாக சொல்லு.
என்னடா தங்கம்,
இவன் மூஞ்சில போய் என்னை முத்தம் கொடுக்க சொல்றேன் அண்ணே. நூறு மருந்து. ஐயோ ஐயா ஐயா ஐயா
தங்கச்சி முத்தம் கொடுத்தாதாமா மச்சான் காலில் தாலி கட்ட முடியும்.
அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு வேணாம் அண்ணே.
தங்கச்சி உன் காலில் அண்ணனுக்கா? ஐயோ
இந்த கொடுமையை நான் எங்கன போய் சொல்றது? நான் சொல்லணும் உன் பல்லுக்கும் உன் முகரைக்கும்.
காமாட்சி,
இவங்க உருண்டு அளந்து தீக்குளிக்கிற வரைக்கும் போயிட்டாங்க. ஏலே நான் சொல்ல வேண்டிய வசனம்டா
ஐயோ சாமி குத்தமா இருக்கு.
அது. பல்லா பாருங்க, சேவிங் பண்ற பிளேடு மாதிரி இருக்கு. அதுல முத்தம் கொடுத்து நான் அந்நியான சிவகங்கை ஆஸ்பத்திரி போய் பதினாறு தையல் போடவாடா.
அண்ணே ஐயா தகுட்ட ஐயனாரே.
அத்தா இது தம்பி தம்பி இது எதுக்கு ஜாகிறதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க?
போமா மச்சான் முத்தம் கொடுக்க கூப்பிடுறாரு. ஏன் மச்சான்?
உங்க தங்கச்சி பால் டாயில் வேணும்ன்றது, மருந்து வேணும்ன்றது, கயிறு வேணுன்றது அதெல்லாம் கிடையாது. நிக்க வச்சு எறும்பு சாப்பிச்ச சுத்தி போட்டு செத்து போவோம்.
மச்சான் முத்தம் வாங்கிக்கோங்க,
வேணாம்,
நீ விருப்பப்படுறதுக்காக நான் முத்தம் கொடுக்குறேன்னு.
அப்பதாங்க தாலி கட்ட முடியும்.
இருங்க அக்கா. அக்கா முத்தம் கொடுக்க போறீங்களா? இருங்க, நொண்டிச்சாமி கோயில் பூஜாரியா மாறிக்கிறேன்.
நான் முத்தம் கொடுக்காம விட மாட்டேன். நான் முடிவு நான் முடிவு எடுத்துட்டா எடுத்ததானே.
ஏழை காசு தரவே மாட்டேனா?
தங்கச்சி மச்சான் ஒரு முத்தம், ஒரு முத்தம், ஒரு முத்தம் மச்சான் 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 ஒரு முத்தம் மச்சான், ஒரு முத்தம் மச்சான். தங்கச்சி காலில் விழுறாங்க.
அலே மருதமணி கார்ல வரும்போது ஒரு குழந்தை வர மாட்டேன்.
இங்க வாடா. துட்டாக்க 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 துட்டாக்க. மச்சான் வேட்டி யாரு மச்சான் அவுத்தது? தங்கச்சி இப்போது முத்தம் குடுறா வாடா.
அட கொலகார பயில முத்தம் கொடுத்து கொலை செஞ்சாங்களாடா. செய்யா இங்க வாடி,
என்னைய அவுத்து போட்டு கட்டிட்டு கிடக்குற எல்லாத்தையும்
இங்க வா. எங்க அக்கா தங்கச்சி பூரா சிரிக்குது.
ஏன் சிரிக்கிறாங்க? என்ன
ஆயிரம் தான் இருந்தாலும் நீ இளைய தாரம். இளைய தாரத்தை எங்க சிவகங்கை மாவட்ட பொம்பளை உரம் சொல்லும், இளைய வடியா இளைய வடியான். நீ எனக்கு இளைய வடியா, இதுதான் உங்க அக்கா வேப்பங்குள தேவடியா.
என்ன போல தேவடியா? அடி கருமம் பிடிச்சவள இதுக்கெல்லாம் அடி போன, அதுதான் பின்னாடி அம்பிட்டு கிடக்கே.
வேப்ப பார்த்துட்டே வேப்ப குளத்தை விடியான்றியா?
என்னது கர்மம், எது எது எங்க இருக்குன்னே தெரியல. இதெல்லாம் ஒரு பொம்பளை, நீ என்ன அவுத்து காமிச்சிட்டு இருக்க கேமராக்கு முன்னாடி? மனுஷனா நீ? யார் இந்த லூசு முண்டை?
யாரு நாக்க அடக்கி பேசு, நாக்க அடக்கி அடக்கி பேசு.
ஏ கேட்டு முண்டை, என்னடி உன் பிரச்சனை?
கரும்புக்கு ஒரு மொழி வச்சு பேசுடி, கொட்டா புடிச்சு விடுவேன்.
எதுக்கு போடி கருமுண்டை, போடி
யாரைய பார்த்து கேட்டு முடியல?
ஒன்னே தாடி சொல்ற கேட்டு முண்டை.
ஏ போடி.
சொந்தக்கார ஊர்ல சண்டை ஓடாத கேவலம்.
ஐயோ காமாட்சி, தங்கச்சி காமாட்சி, காமாட்சி,
காமாட்சி காமாட்சின்னு சொல்லாத. ஏய் இந்தாடி, அடியே கருமம் பிடிச்சவளே. மீனாட்சி அம்மன் கையில என்ன இருக்கும்?
மீனாட்சியில கிளி இருக்கும், கரும்பு இருக்கும், கரும்பு இல்ல.
காமாட்சி அம்மன் கையில என்ன இருக்கும்? என்னது?
காமாட்சி. ஐயோ கேட்க பார்க்க ஆள் என் தங்கச்சியை கொடுமைப்படுத்துறானே.
என்னை ஒரு தடவை இப்படியாவது தூக்கி சுத்தி இருப்பியா? அவளை மட்டும் சுத்தி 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 விளையாடுற.
முதல்ல வேணாம் வேணாம்.
காமாட்சி.
ஏமா ஏய் இந்தாடி அடியே லூசு முண்டை உன் லாக்கர வந்து மாட்டு.
இப்படி தூக்கி போட்டு அடுக்கிறானே ஒரு ஐயோ, இப்படி தூக்கி போட்டு அடுக்கிறேன், ஒரு சக்கலாத்தி கூட கேட்க மாட்டேன்றாலே.
யாரடி சக்கலாத்திங்கிற? ஏன்டி கிழட்டு முண்டை?
உன்னைய தாண்டி சக்கலாத்தி என்ன அதுலயே மிஸ் போடுவேன்.
உன் லட்சணம் தெரியாது, உன் லட்சணம் எனக்கு. ஓடி மைசூட்டுக்காரனை வச்சிருந்தவனே, ஓடி பட்டுக்கார வச்சிருந்தவனே,
பாடி மிருகக்கார வச்சிருக்கவள ஏழை என்னடா கொட்டாட்டம் போடுற? ஏழை அவதாரிப்பாளே, ஏழை அவதாரிப்பாளே, என்னடா கொட்டாட்டம் போடுற? கொட்டாட்டம் போடுற ஆறு நீ தாண்டி எந்த
ஓடி வீடியோக்கார வச்சிருந்தவனே, ஓடி ஆளுக்கார வச்சிருந்தவனே,
நீ தாண்டி மிருகக்கார வச்சிருந்த, நீ தான் ஆள்கார வச்சிருந்தா, நீ தான் பெட்டிக்காரனை வச்சிருந்தா.
எதையாவது
இருங்கத்தா, நான் போய் சீரட்டட்டையும் பேனா எடுத்துட்டு வரேன், மறந்துடுவேன்.
ஏழை ஏன் நீ எல்லாம் என் காலில் குறையாடி.
போடி பப்புனுக்கார வச்சிருந்தவனே.
ஐயோ மச்சான், என் தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுங்க.
என் கொட்டை இல்லைங்க, அது கல்கோடாங்க.
தம்பி ஏதோ வெள்ளையா தெரியுதுடே, என்னது பாத்தியா? அவளுக்கு மட்டும் விழுக்குருண்டை வாங்கி கொடுத்துருக்க.
ஏழை ஏழை அவதாரி போல நீ அண்ணனாடா? என்ன கூட வந்து தங்கச்சி போய் என்னடா தெரியுதுன்ற?
இங்க வா, இங்க வா, ஏய் இங்க வாயா.
பருவுடா,
உனக்கு சரியான ஓர வஞ்சகம்.
ஏழை அது பருவம் வந்துட்டு போய் நீ என்னடா சொல்ற அவதாரி போல?
அது என்ன தங்கச்சி உருண்டையா இருக்கு பெருசா?
பரு வந்திருக்கா, அதுலயா போய் வந்திருக்கு?
உன்னை ஒட்டம் அப்படியே நங்கு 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 குத்துவாண்டி.
போடி லூசு முண்டை, நீ எல்லாம் என் கால் அளவுக்கு வந்தியா? அப்பா
காமாட்சி.
நீ அந்த பிள்ளை நீ அந்த பிள்ளை தூக்கினா வாயில தண்ணி தண்ணியா வடியுது.
கோழிக்கு முட்டை இருக்கான்னு பார்த்தேன், நாளைக்கு தே இடும் போல முட்டையை உள்வாங்கிருச்சு.
ஐயா இப்ப நல்லா தெரியுதுங்க.
ஏய் நீ அந்த ஏய் நீ அந்த பிள்ளை தூக்கி
தங்கச்சி வள்ளி,
தங்கச்சி காமாட்சி.
சுத்துறியா? வாயில இருந்து வாணியா வடியுது.
ஏழை ஏழை கண்ணு கண்ணா பாரு. ஏழை
என்னாச்சு என்னாச்சு பிரியா?
தங்கச்சி
அது அவர் தூக்கி சுத்துறப்ப வாயில இருந்து வாணியா ஊது.
ச்சே, என் தங்கச்சிக்கு தீர்த்தம் வந்திருக்கு.
எழிலங்கிளியே இளவடமையிலே.
ஏழெழுங்குயிலே இளமள மயிலே நாக்கடிச்சு
வாணி வாணி
குயிலே இளமல மயிலே ஆலோலம் பாடும்
ஆலோலம் பாடும் அன்னமே ஒயிலே
வராத வாழ கூரத்தே எம்மானே வந்தனே.
வந்தனே.
காமாட்சி.
போச்சா
என் காமாட்சிக்கு எங்க எங்க அடிபட்டுச்சோ?
ஏற்கனவே சூத்து ஊத்தி மாதிரி இருக்கு, இன்னும் உள்ளதும் போகும். பாடாத வாழ கூறுதே
எம்மானே வந்தனே மாமத்தானே.
சிந்து நாக்கர் சிந்து நாக்கர் சிந்து நாக்கர் சிந்து.
முத்து முத்தா பச்சரிசி வச்ச முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல
பச்சரிசி பல்வரிச
தொட்டு புட்டா
பெண்ணரசி என் மனச
சுத்தது ஏயா தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா கும்மோன போட்டு குழுங்கும் ரோசா
தெம்மாங்கு
பாட்டு படிச்சு ராசா
கும்மோன போட்டு குழுங்கும் ரோசா ஆடு குயிலே மயிலே சேலை எடுத்து பாட்டு பாடு மயிலே உன்னை எண்ணி கன்னிமனோ ஓடுது பாரு தேசமத்து
ஏழு குயிலே இளமனவையிலே அன்னமே வயிலே
ஆளோட பாடும்
வாடாத வாழ குருத்தேயமானே.
வந்தேன மாமன் தானே.
உங்களத்தா கண்டுபுட்டா உள்ளுக்குள் ஏதோ பாசமுங்கும் உங்களத்தா கட்டிக்கிட்டா ஓடுது மாறு இந்த மனம் ஊரென்ன உலகம் என்ன இப்போது
நான் உன்னை சேர்ந்தா போதும் இப்போது.
சேரும் ஊரென்ன உலகம் என்ன இப்போது.
மச்சான் தங்கச்சி கிட்ட என்ன மச்சான் காமிச்சிக்க?
மேகி பாக்கெட்
ஏழை அவதாரி பண்றத நீ அப்படியே அணுகு காமிச்சில்லடா.
உன் ஆக்கிற முத மூடு. உன் நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னா தெரியுமா?
திஞ்சின பழைய துணி பழைய பேப்பர்
மேகி மேகி என்னது?
மாமது
அதான் மீன் குழம்புக்கு மாங்காய் இல்லைன்ட்டாங்க. இது என்னடா அது?
திஞ்சு நக்கடி திணுக்கு நக்கடி குஞ்ச நக்கடி.
அண்ணே வணக்கம். அண்ணே
நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கு.
அண்ணா அவங்க யாரு?
இது இலைய வழியா, அது மூத்திரத்தை குடியா.
இவங்க ஆள் நல்லா இருக்கலாம். அவங்க எதை பார்த்து ஆசை வச்சீங்க?
அவங்க திருக்க வளர்த்தேன்.
மாமா எந்த முத்தத்தை குடிச்சிச்சு?
இது இதே ஒன்று நாத்துனா
எப்படி நாத்தனாவாகும்?
இவர் ஏத்தனார், நீங்க நாத்தனார்.
என்னத்தை ஏத்தலாம், என்ன எப்படி நாத்தனா?
நேற்று பருத்தி ஏத்தினே இது மூ நிலத்துல மூங்கிக்கம் போயாச்சு.
ஏங்க சங்கட்டமா இல்லையா அதை வச்சுக்கிட்டு பண்ணும்போது?
ஏ இதை கட்டினது தாண்டி வீட்டுக்கு கரண்ட் புல்லு உரிக்க வர மாட்டாங்க.
ஏய் வேலை வேலைக்கு அதற்கான இதுதான் நல்லா இருக்கும்.
ஓ முகர இதை பாரு மூஞ்சி முகரம்.
அது ஓட்ட பல்லுக்கு அதுக்கும் கட்டி கட்டியா வச்சு வருதுல நாசமா போக.
அண்ணே மாசமா இருக்காங்களாம்ல.
அல்லோ
ஆலோலம் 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 ஆலோலமே
அழுலோ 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 சோ அழுலோ காமாட்சி.
ஆலோலம் ஆலோலம்.
ஆஹா என்னது
செவிட்டு ஐயனா இருக்கு. இந்த பொண்டாட்டி முடி இறக்கிருக்கா. பாடி சந்தனம் தேய்க்க போவோம் பாண்டி கோயிலுக்கு.
இதுக்கு தான் ஒரிஜினலா இருக்கிற மாதிரி இருக்கணும்.
இவ்வளவு இம்புட்டுக்கான அவன் ஏழு அடியில் ஒட்டு மசம் வச்சிருக்காரா.
மச்சான்?
தங்கச்சி நீ வாத்தா,
என் தங்கச்சி அஞ்சு மாசம் முழுகாம இருக்குங்க,
அந்த குழந்தை பிறக்காதுங்க, வயிற்றுக்குள்ளே சுருங்கி போயிருமுங்க.
அதனால தாங்க முடி எடுத்திருக்கு, டோப் முடி வச்சிருக்கு.
ஐயோ நீங்க என்ன ஒண்ணு பண்ணல, நான் எப்படி மாசமா இருப்பேன்? யாரு கற்பம்?
அண்ணே
தங்கச்சி
யாரு கற்பம்? ஏ அந்த இதை மூடு வேணாம் கட்டிய.
ராதா நீ ஒன்னதான் மூடு. அண்ணே நாளைக்கு ஊரு ஊரம் பேசும், சிவகங்கை மாவட்டமே பேசும்.
காமாட்சி
இது கோ கோவில்பட்டில வந்து ராதாகிருஷ்ணன் என்ன ஆஞ்சான்னு கேட்டா நாளைக்கு இதெல்லாம் சிவகங்கை மாவட்டம் ஃபுல்லா பேசும்.
என்ன பேசும்?
சிவகங்கை மாவட்டத்துல கோவில்பட்டில ராதாகிருஷ்ணன் மதுரை புடுங்கன்னு சொல்லும்.
எந்த மசுரடி?
மண்ட ஏட்ட மண்ட மதுரை.
அடி உள்பாவோட கட்டாத முண்டை.
என்னடா கத்தால வட அடிக்குதா?
மச்சான், என் காமாட்சி மாசமா இருக்குங்க.
ஆமா மச்சான், அந்த ஐயனார் இருக்கிறவினாலதான்
வளகாப்பு எங்கெங்க கோயில்ல வச்சுக்கோமா, வீட்டுல வச்சுக்கோமா மச்சான்.
இவன் தலையை சுத்தம் பண்ணுங்க, அதுல வைப்போம். வேற எது இருக்கு மச்சான்?
சாப்பாடாவது ஒன்பது வகை சோறு கட்டட்டுமா அங்க, இல்லை எப்படி பதினோரு வகையா கட்டிட்டு வரட்டுமா
நாற்பத்தோரு வகை கூட கட்டுங்க, லேசா மேல குருணம் பந்த தூவி விட்டு கொண்டு வாங்க. உங்களை இருங்கடா.
மச்சான்? வளகாப்பு மச்சான்.